வன்னி மண்ணில் வவுனியா மாவட்டத்தில் அபிவிருத்தியின் புரட்சியாளன் ஐக்கிய அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தேசிய தலைவன் முன்னாள் கைத்தொழில் அமைச்சர் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அல்ஹாஜ் ரிஷாத் பதியுதீன் அவர்களுடைய தலைமையில் நடைபெறுகின்ற இந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்ற மதகுருமார்கள், அரசியல்வாதிகள், சமூக பிரதிநிதிகள், ஏனைய சகலரையும் விழித்தவனாக இந்த சிறிய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். எழில் கொஞ்சுகின்ற எம்முடைய இலங்கை திருநாட்டின் நட்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தி இந்த நாட்டு மக்களை நாசப்படுத்திய ஒரு கொடுங்கோல் ஆட்சி, ஒரு குடும்ப ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு நாம் சந்திக்கின்ற முதலாவது தேர்தலாக இந்த ஜனாதிபதி தேர்தல் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இந்த தேர்தல் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தலாக காணப்படுகின்றது. இந்த தேர்தலிலே ஜனாதிபதி வேட்பாளர்களாக களமிறங்கி இருக்கக்கூடிய ஜனாதிபதி வேட்பாளர்கள் முன்வைத்த தேர்தல் விஞ்ஞாபனங்கள் எம்மில் பலருக்கு தெரிந்திருந்தாலும் இன்னும் சிலருக்கு அவை தெரியாமல் இருக்கலாம். அந்த வகையிலே நாட்டு மக்களாகிய நாங்கள் இன்று எம்முடைய நாடு எதிர்பார்ப்பது இந்த நாட்டில் சகல இன மக்களும் இன மத பேதமில்லாமல் எந்த விதமான அநீதிகளுக்கும் ஆளாகாத வகையில் அவர்கள் இந்த நாட்டில் சம உரிமையோடு மதிக்கப்பட வேண்டும், வாழ வேண்டும் என்ற அந்த எதிர்பார்ப்பு எல்லா இன மக்களிடமும் இருக்கிறது. அந்த வகையில் இந்த நாட்டுக்கு தேவை தற்பொழுது ஒரு ஸ்திரமான ஒரு பொருளாதார நிலைப்பாடு இந்த நாட்டுக்கு தேவைப்படுகிறது. இந்த நாட்டிலே இனவாதிகள் தோற்றுவித்த அந்த இனத்துவேசம் களையப்பட்டு முன்னொரு காலத்திலே எமது நாட்டு மக்கள் வாழ்ந்த அந்த சுமூகமான இனங்களுக்கிடையிலான நல்லுறவோடு நாட்டு மக்கள் வாழ வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு எல்லா மக்களும் இந்த ஜனாதிபதி தேர்தலை நாம் சந்திக்க இருக்கின்றோம். இந்த நேரத்திலே எம்முடைய இலங்கை திருநாட்டின் சிறுபான்மை சமூகமாக இருக்கின்ற இஸ்லாமிய சமூகத்தின் அரசியலுக்காகவும் இந்த சமூகத்தினுடைய உயர்வுக்காகவும் ஏனைய சிறுபான்மை பெரும்பான்மை சமூகங்களினுடைய கல்வி, பொருளாதார, சமய மேம்பாட்டுக்காக இந்த நாட்டிலே உழைத்த ஒரு தலைவன் அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தேசிய தலைவர் அல்ஹாஜ் ரிஷாத் பதியுதீன் அவர்களுடைய தலைமையின் கீழ் இந்த பிரதேசத்திலே நாம் அனைவரும் அவருடைய முடிவுக்கு அமைவாக இந்த தேர்தலை நாம் சந்திக்க இருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, ஜனாதிபதி வேட்பாளரான ஐக்கிய மக்கள் கூட்டணியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் முன்வைத்த தேர்தல் விஞ்ஞாபனம் சகல இன மக்களினுடைய நீதிக்காக, நியாயத்திற்காக, பொருளாதாரத்துக்காக, உரிமைக்காக சகல விடயங்களும் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே போன்று இன்னொரு ஜனாதிபதி வேட்பாளரான தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளரின் அந்த தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்பட்டது சென்ற மாதம் 26ஆம் தேதி. அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்திலே இந்த நாட்டை குட்டிச்சுவராக்குகின்ற, இந்த நாட்டை பண்பாட்டு ரீதியாக வீழ்ச்சியை நோக்கி கொண்டு செல்கின்ற மிக மோசமான ஒரு விடயம் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் இந்த உலகத்திலே இனம் பாராமல் மதம் பாராமல் எல்லா சமய தலைவர்களும் எதிர்க்கின்ற ஒரு முக்கியமான சமூக தீமையாக இருக்கின்ற ஓரின சேர்க்கை, ஓரின திருமணம் என்ற அந்த விடயம் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்திலே உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொள்கையோடு இருக்கக்கூடிய ஓரின சேர்க்கையாளர்களுடைய உரிமைகளை நாங்கள் கொடுப்போம், அவர்களுக்குரிய நீதியை பெற்றுக் கொடுப்போம், பொருளாதார ரீதியாக அவர்களை நாங்கள் மேம்படுத்துவோம் என்று தேசிய மக்கள் சக்தியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்களாகிய நாங்களும் ஏனைய சமயம் சார்ந்தவர்களும் இந்த தீமைக்கு எதிராக குரல் கொடுத்து இந்த தீமை எம்முடைய நாட்டிலிருந்து களையப்பட வேண்டும் என்பதற்காக நாம் போராடி வருகின்ற, பிரச்சாரம் செய்து வருகின்ற நிலையிலே இப்படியான ஒரு மோசமான விஞ்ஞாபனம் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்திலே உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாம் சிந்திக்க வேண்டும். எல்லா சமூகமும் சேர்ந்து இந்த விஞ்ஞாபனத்தில் கூறப்பட்ட இந்த விடயத்துக்கு எதிராக நாம் கிளர்ந்தெழுந்து அந்த சக்தியை நாம் புறக்கணித்து ஜனாதிபதி வேட்பாளரான சஜித் பிரேமதாச அவர்களை நாம் ஆதரிக்க வேண்டும். எம்முடைய முன்னாள் அமைச்சர் அவர்கள் இந்த நாட்டிலே பல்வேறு விதமான அரச துறைகளிலே அரச ஊழியர்களுக்கான சகல நியமனங்களையும் தகுதியின் அடிப்படையிலே கொடுத்திருக்கின்றார். அபிவிருத்தியிலே இனம் பாராமல் புரட்சிகளை மேற்கொண்ட அந்த தலைவனுடைய கட்டளை முடிவுக்கு அமைவாக எதிர்வருகின்ற 21ஆம் தேதி அவர் சார்ந்திருக்கின்ற ஜனாதிபதி வேட்பாளரான சஜித் பிரேமதாச அவர்களை நாம் எல்லோரும் ஆதரித்து அவருக்கு எம்முடைய வாக்குகளை நாம் இட்டு எதிர்கால ஜனாதிபதி இந்த நாட்டை நல்ல நிலையில் கொண்டு செல்வதற்கு நாம் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வசலாம்.
බොහොම ස්තුතියි මෞලවිතුමන්ට. අපි ඉතාමත්ම ඉක්මනින් සිහිපත් කරනවා උතුරු මැද පළාත් සභාවේ හිටපු පළාත් සභා මන්ත්‍රී ජනාධිපතිවරණයේ වන්නි දිස්ත්‍රික් සම්බන්ධීකාරක නිශාන්ත දිසානායක මැතිතුමන්වත් අප බොහොම ගෞරවයෙන්.